Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? வெந்தய சாப்பாடு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நான் குக்கரில் தான் இன்னைக்கு செய்ய போகிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. சூடு ஏறட்டும். வெந்தயம் அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகம் கால் டேபிள் ஸ்பூன் அதையும் சேர்த்திக்கலாம். பாருங்க, வெந்தயம் கருக விடக்கூடாது, ஓரளவுக்கு சவக்க வந்தால் போதும். நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒரு வெங்காயம் நான் பெரிய சைஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு பத்து பதினோரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். காரம் கம்மியா இருக்கிறதுனால நான் நிறைய எடுத்து வச்சிருக்கேன். காரம் ஜாஸ்தியா இருந்தா சும்மா ஒரு நாலு மிளகாய் போட்டா போதும். அதையும் சேர்த்திக்கலாம். வதக்கி விடுங்க. கண்ணாடி பதத்துக்கு வந்தா போதும், ரொம்ப சவக்க வதங்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி இருக்கு. இப்ப நான் உப்பு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். அடுத்து பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். இப்ப பூண்டு பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்திருக்கேன். இஞ்சி பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன். இதையும் நல்லா சேர்த்து வதக்குங்க. அடுத்து கொத்தமல்லி புதினா ஒரு ரெண்டு கொத்து புதினா, ஒரு கொத்து கொத்தமல்லி தழை, அதிகமா தேவையில்லை, அதையும் சேர்த்திடலாம். தயிர் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்திக்கிறேன். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன். கொஞ்சம் நல்லா பச்சை வாசம் போற அளவுக்கு, ரொம்ப போகணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கிருந்தா போதும். பாருங்க, ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்ப நான் இதுல ஒரு அரக்காப்படியில ஒரு படி அரிசி போட்டிருக்கேன். இதுக்கு ரெண்டு படி தண்ணி ஊத்தணும். ஒன்னு, ரெண்டு, அவ்வளோதாங்க. நல்லா கிளறி விட்டுருங்க. கொதி வரட்டும். கொதி வந்தோடனே அரிசி போட்டு நம்ம மூடி போட்டு குக்கு விசில் விட்டுற வேண்டியதுதான். கொதி வரட்டும், ஒன்றும் பண்ண வேண்டாம். அடுப்பு நேராக வைங்க. பாருங்க, நல்லா தண்ணி ஊற்றுனது கொதி வந்துட்டு இருக்குது. இப்போ அரிசி நல்லா கழுவிட்டு ஊற வச்சிருந்தேன். தண்ணி சுத்தமாக வடிச்சு வச்சிருக்கேன். அதனால அப்படியே சேர்த்துக்கலாம். ஒரு தடவை கிளறி விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, மூடியாச்சு. இப்போ வெயிட் போட்டோம். ஒரு ரெண்டு விசில் வரட்டுங்க. ரெண்டு விசில் வந்த பின்னாடி நம்ம பார்க்கலாம். அவ்வளோதாங்க, விசில் போயிடுச்சு. நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிட்டு பார்க்கலாங்க.
அவ்வளோதாங்க, நம்ம வெந்தய சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு புதினா சட்னி நான் அரைச்சிருக்கேன். வேணுன்றவங்க ஊறுகாய் கூட சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.